Spiritual Jothidam TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரம். வார பலன் 13.05.2024 19.05.2024 வரலும் உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்ன பலன்னு பார்க்கலாம். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் கோல்சாரம் அப்படின்னு சொல்லும்பொழுது காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் சூரிய பகவான் புதன் சுக்கிரனோடு சேர்ந்திருக்கார். ரிஷபத்தில் குரு பகவான், கன்னியில கேதுவும், சனி பகவான் கும்பத்திலையும், மீனத்தில் ராகுவும் செவ்வாயும் இருக்கு. இந்த வாரம் வரக்கூடிய பெயர்ச்சிகள் மாற்றங்கள்னு பார்த்தோம்னா மாத கிரகமான சூரியன் வந்து மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு 14ஆம் தேதி கார்த்தால போகிற வைகாசி மாதம் பிறக்கிறது. இந்த மாசத்துல இந்த வாரத்தில் பார்த்தேனால் சந்திர பகவான் புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசியிலேயே இருக்கார். புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசியில இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். கார்த்தால 8:30 மணி வரலும் மிதுன ராசியிலேயே இருக்கார். அதற்கு பிறகு அவர் அஸ்த நட்சத்திரம் வரலும் போறார். அதாவது மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி 4 ராசிகளை தாண்டி போறார். அஸ்த நட்சத்திரம் வரலும் போறார் கன்னியா ராசி. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் சுப நிகழ்ச்சிகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது பூச நட்சத்திரம் வருது. பூச நட்சத்திரம் 13ஆம் தேதி அன்னைக்கு அது ஒரு பெரிய விசேஷம். வடலூர் பூசத்துக்கே பெயர் போன இடம். தைப்பூசம் பெரிய விசேஷம். இருந்தாலும் எல்லா பூசத்திற்கும் வடலூரை நினைச்சு அங்கே வந்து வள்ளலாரை பற்றி சொல்லாத ஒரு நாளே இருக்காது. அஷ்டமி, அதாவது வளர்பிறை அஷ்டமி இந்த வாரத்தில் வருது. வளர்பிறை அஷ்டமி வந்து 15ஆம் தேதி வருது. நார்மலாக தேய்பிறை அஷ்டமிக்கும் வளர்பிறை அஷ்டமிக்கும் வந்து காலபைரவரை வணங்குவா. இருந்தாலும் காலபைரவரை வளர்பிறை அஷ்டமியில் வணங்குறவா தேய்பிறை அஷ்டமியில் வணங்காமல் இருக்கிறது சால சிறந்தது. ஏன்னா வளர்பிறை அஷ்டமியில் வணங்கக்கூடிய பைரவரை போய் வணங்கிட்டு வர்றதன் மூலியமாக நீங்கள் கேட்ட வரங்கள் அத்தனையும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஞாயிற்றுக்கிழமை அதாவது 19ஆம் தேதி அன்னைக்கு ஏகாதசி, சர்வ ஏகாதசி அன்னைக்கு வைணவர்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம். சரி, இந்த வாரத்தில் பார்த்த எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்க்கும்பொழுது சந்திராஷ்டமம் விருச்சிக ராசிக்கு இருக்குது. கார்த்தால ஒரு 8:30 மணி வரலாம். அதற்கு பிறகு விருச்சிக, தனுசு, மகரம், கும்பம் 4 ராசிகளுக்கும் சந்திராஷ்டம காலமாக இருக்கும் இந்த வாரம். இந்த வார பலன் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றது கன்னி, உத்தரம், ஹஸ்தம், சித்திரை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி புத பகவான் ராசிக்கு 8ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கார். மறைஞ்சிருந்தாலும் மறைந்த புதன் நிறைந்த கல்வியை கொடுக்கக்கூடியவர்னு சொல்லக்கூடியது. மனசுக்குள்ளே சில பயங்கள் இருக்கும், இருந்தாலும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அது விலகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு வந்து குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய ஏற்றம். ஓடிப்போனவனுக்கு 9ல குருன்னு சொல்கிறது பெரிய விசேஷம். இந்த வாரம் பார்த்தோம்னா 9ஆம் இடத்துல வந்து சூரிய பகவானும் வரார். சூரியனும் குருவும் சேர்ந்து 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால தந்தையின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். வேலையில் வந்து உங்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இன்சார்ஜாக இருக்கிறவங்களுக்கு ஏற்றம் கிடைக்கும். தொழிலில் வந்து ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும். வேலையில் வந்து உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சுக்கிர பகவான் மறைஞ்சிருந்தாலும் 2 10 அதிபதி, 2 9 அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கார். இதன் மூலியமாக பார்த்தோம்னா மறைந்த இடத்துலேருந்து திடீர் தனம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அதாவது ரேஸு, லாட்ரி, ஷேரு இந்த மாதிரியான விஷயங்கள், அதாவது எந்த இடத்துல எக்ஸ்பெக்ட் பண்ணலையோ அந்த இடத்துலேருந்து திடீர்னு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சமசப்தமத்தில் செவ்வாய் பகவானும் ராகு பகவானும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. 8ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல வர்றதுனால லேண்ட் பிஸ்னஸ் பண்ணுறவா, அதாவது ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவா, வீடு ஏதாவது விற்கணும்னு பார்த்துட்டு இருக்கிறவாளுக்கு இந்த ஒரு காலகட்டம் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். குரு வந்து உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துலேருந்து ராசியை பார்க்கறதுனால உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர், லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர் 10ஆம் இடத்துல போய் இருக்கிறது பெரிய விசேஷம். தொழிலில் பெரிய அபிவிருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் பெரிய மாற்றங்கள் ஏற்படும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல 13/5/2024 காத்தால் ஒரு 8:30 மணி வரலும் இருக்கக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு வரார். 11ஆம் இடத்துல வந்து ஆட்சி பெற்று போய் இருக்கக்கூடிய சந்திர பகவான் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இரண்டாவது திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இரண்டாவது திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு. குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் 15ஆம் தேதி மாலை ஒரு 6 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். அதற்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துலேருந்து 12ஆம் இடத்துக்கு வரார். 11ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கும்போது இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக இரண்டாவது திருமணம் ஆகும். 11ஆம் இடத்துல இருக்கிற சந்திர பகவான் நினைத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 12ஆம் இடத்துல சந்திர பகவான் வர்றார். 12ஆம் இடத்துல வரக்கூடிய சந்திர பகவான் 18ஆம் தேதி, அதாவது 18ஆம் தேதி கார்த்தால வரலும் இருக்கார். அதாவது 15ஆம் தேதி மாலை ஒரு 6:30 மணியிலிருந்து 18ஆம் தேதி கார்த்தால வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. ஒரு 8:30 மணி வரலும் 12ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறது. சனி பகவானால் பார்க்கப்படுறார். புனர்ப்பு யோகம் அமையிறது. 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் எதிரிகள் அற்ற நிலை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வாரம் வந்து ஒரு பெரிய ஏற்றமான வாரம். உங்களுடைய ராசியிலேயே சந்திர பகவான் வர்றார். சந்திர பகவான் ராசியில் வரும்போது குருவினுடைய பார்வையில் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். குரு சந்திர யோகம் அமையிறது. கஜகேசரி யோகம்னு சொல்லக்கூடியது. 20ஆம் தேதி வரலும் அங்கே இருக்கார். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். கேதுவும் சந்திரனும் சேர்ந்து இருக்கிறதுனால மன சஞ்சலங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இருந்தாலும் ஒரு தீர்க்கமான முடிவு எடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். ஏன்னா குரு பகவான் பார்க்கறதுனால எந்த ஒரு பிரச்சனைகளும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இல்லை. 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியம் புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்பு, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். படித்த இளைஞர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி நாராயண பெருமாளை போய் வணங்கிட்டு வாங்க. லக்ஷ்மி நாராயண பெருமாளை வணங்குறதன் மூலியமாக எல்லா விதமான மாற்றங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். இந்த கவிதை எழுதுகிறவா, கட்டுரை எழுதுகிறவா, அதை தவிர வந்து படிப்பு சொல்லி கொடுக்குறவா, அதாவது ப்ரொஃபஸர்ஸு, டீச்சர்ஸு, சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்ஸு, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். இந்த புத பகவானுக்கு உண்டான பச்சை மோதிரத்தை போட்டணும். பச்சை இது பட்டாணி வந்து இந்த லக்ஷ்மி நரசிம்மர் கோவிலில், லக்ஷ்மி நாராயணன் கோவிலில் வந்து கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றமும் மாற்றமும் இந்த வாரம் நிச்சயமாக வரும்.